KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ. சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். நேற்று தொலைக்காட்சியிலே ஒரு காட்சி பாடலை பார்த்தேன். பழைய படம்தான், பழைய பாடல். என்ன அழகாக அருமையாக எடுத்திருக்கிறார்கள். அந்த கவியரசர் கண்ணதாசன் அந்த கதையை புரிந்து கொண்டு அந்த பாடலை எப்படி வடித்திருக்கிறார். அதில் நடித்த நடிகர்கள் காதல் காட்சி, ஆனாலும் காதல் காட்சியிலே ஒருவரை ஒருவர் கட்டிப்பிடிக்காமல் முத்தம் கொடுக்காமல் கைகளை மட்டுமே தொட்டு அந்த நடிக்கின்ற அந்த ஒரு காட்சியை கண்ணியத்தை பார்க்கின்ற பொழுது இப்படியெல்லாம் தமிழ் படம் சிறந்து விளங்கியிருக்கிறது என்று எண்ணித்தான் வியந்து போனேன். அது ஏற்கனவே பார்த்த படம்தான். இருந்தாலும் இன்றைக்கு பார்க்கின்ற பொழுது, இன்றைக்கு பார்க்கின்ற படங்களை ஒத்து பார்க்கின்ற பொழுது அது எவ்வளவோ வேறுபாடாக தெரிகிறது. வீரத்திருமகன் என்ற படம், அதிலே முதன் முதலாக இயக்குனராக அவதாரம் எடுத்தவர் ஏசி திருலோகச்சந்தர். அதுக்கு பிறகு வேறு உதவி கதையாசிரியராக தான் இருந்திருந்தார். அதுக்கு அந்த இயக்குனராக முதல் முதலாக இயக்கிய படம் அந்த படம் 1962 வந்திருக்கு. அந்த மலையில் வந்து காதலனும் காதலியும் சந்திக்கிறாங்க, தனியாக சந்திக்கிறாங்க. தனியாக சந்தித்து அங்கே என்னென்னமோ நடக்கும். இப்போ அவங்க பாடிக்கிட்டே இருப்பாங்க. இன்றைக்கு வர தமிழ் படங்கள்லாம் அவங்க காதலன் காதலியும் தனியாக தான் போய் பாடிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு 4 வரி வந்த அப்புறம் திடீர்னு பார்த்தா இந்த பக்கம் ஒரு 10 ஆண்கள் வருவாங்க, இந்த பக்கம் ஒரு 10 பெண்கள் வருவாங்க, எல்லோரும் சேர்ந்து ஆடுற மாதிரி இருக்கும். ஆனால் அங்கே எப்படி அவங்க அங்கே வந்தாங்கன்னா நம்ம கேட்க முடியாது, அது காட்சி. அப்படி இந்த சூழ்நிலை ரெண்டு பேருமே அங்கே மலையில், அது வேறு எங்கேயும் போய் ஊட்டி காஷ்மீரில் எடுக்கலை, நம்ம ஒகேனக்கல்லில் தான் எடுத்திருக்காங்க. கருப்பு வெள்ளை படம் தான். என்ன அழகான காட்சியாக அதை எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போதே மலைச்சு போயிட்டேன். இப்படி ஒரு காட்சிகளெல்லாம் நாம் பார்க்க கொடுத்து வைத்திருக்கிறோமே அப்படின்னு சொல்லி அந்த பாடல்லையும் கண்ணதாசன் என்ன பண்ணியிருப்பார், அவள் வந்து ராஜா மக, இவன் வந்து ஒரு சாதாரண ஆள், அவளை காப்பாற்றுறவன் ஒரு அந்நிய நாட்டு இதுலேருந்து அவளை காப்பாற்றுவேன், அப்போ ஒரு சாதாரண ஆள், அப்போ அவனுக்கு கூட காதல் வந்துடும். ஆக இந்த காதலை அவள் ஏற்றுக்கொள்ளுகிறாள். கேட்பான், ராஜா மகளே உன்கிட்ட நான் வரலாமா, பக்கத்தில் வரலாமா, அதுக்கே அனுமதி கேட்குறேன், பக்கத்தில் வரலாமா, வந்தால் உன்னை வந்தால் வர்றது சரிதானா அப்படிங்கிறான். அதுக்கு அவன் என்ன சொல்கிறா, நீ என்னைய கல்யாணம் பண்ணுறதுனால நீ மன்னன் தானே, அதனால் நீ பக்கத்தில் வரலாம் அப்படிங்கிற. காதல்ங்கிறது எல்லாருக்கும் ஒத்துக்கிறது தானே, ராஜா மகள்ங்கிறது எல்லாம் ஒத்துக்கிறது தானே, இது உலகத்தில் முறை தானே, அதனால் இது நீ வந்து காதல்ங்கிறது என்றைக்கும் நிலையானது, அதனால் நீ வரலாம் அப்படிங்கிறான். திரும்பவும் அவன் கேட்குறான், என்னதான் வானத்து மேலே பறந்தாலும் காக்கை கிளியாயிருமா, கோட்டை மேலே நின்னாலும் ஏழையினுடைய பெருமை உயர்ந்துருமா, அப்பயும் அவன் ஏழை தானே, எத்தனை பேர் ஓடி ஆடி அலைஞ்சி காதலுக்காக நாட்டையே இழந்திருக்காங்க, அப்படி இருக்கும்போது நான் ஏமாத்துறேன், நான் உங்ககிட்ட வரலாமா அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். அதுக்குத்தான் அவள் காதலி என்ன சொல்கிறா, என்னையா நீ இப்படி சொல்கிற, மன்னவர் நாடு மணிமுடி மாளிகை வாழ்வு தோழியர் பஞ்சனை சுகம் பால் பழம் படை கொடை அத்தனையும் சேவகர் இதெல்லாம் காதலுக்கு முன்னாடி எங்கே போய் நிற்கும்? இப்போ எல்லாம் ஓடி போயிடும். அதனால் காணல் நீர் போல் மறைஞ்சு போயிடும். அதனால் நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு நாம் ரெண்டு பேரும் பாடும் பறவை கூட்டங்களே, பச்சை ஆடை தோட்டங்களே, விண்ணில் தவழும் ராகங்களே, போகும் வேகம் போகும் மேகங்களே, நாங்கள் ரெண்டு பேரும் ஓர் வழி கண்டோம் ஒரு மனமானோம், வாலிய பாடல் பாடுங்களேன்னு அவங்கள அந்த மேகங்களையும் கிளிகளையும் பாடச் சொல்லுகின்ற அந்த ஒரு அற்புதமான ஒரு பாடலை அங்கே கண்ணதாசன் அங்கே எழுதியிருப்பார். ஒரு காட்சிக்கு பொருத்தமான பாடல். காதலன் அங்கே ஒருவர் ஒருவர் தொடாமல் அந்த அதுவும் புதுசு தான் ரெண்டு பேரும். ஒருவர் வந்து CL Anandan, இன்னொருத்தர் சச்சி. இந்த ரெண்டு பேருமே புதிதாக அங்கே கதாநாயகன் கதாநாயகன் நடித்த அந்த காதல் காட்சி எவ்வளவு கண்ணியமாக படப்பிடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பாடல் தான் ரோஜா மலரே ராஜகுமாரி ஆசை கிளியே அழகிய ராணி அருகில் வரலாமா வருவதும் சரிதானா காதலன் கேட்குறான். அப்போதான் காதலி சொல்லுவா, வாராய் அருகே மன்னவன் நீயே காதல் சமமன்றோ வேதம் இலையன்றோ காதல் நிலையன்றோ ராஜா மகளின் காதல் தலைவன் உண்மை இதுவன்றோ உலகின் முறையன்றோ என்றும் நிலையன்றோ. இவ சும்மா வா அப்படிங்கிறா. அதுக்கு தான் அவன் சொல்கிறான், வானத்தின் மீதே பறந்தாலும் காக்கை கிளியாய் மாறாது, கோட்டையின் மேலே நின்றாலும் ஏழையின் பெருமை உயராது, ஓடி அலைந்து காதலில் கலந்து நாட்டை இழந்தவர் பலருன்றோ நாட்டை இழந்தவர் பலரன்றோ. அப்படி எத்தனையோ பேர் நாட்டை இழந்திருக்காங்க. அப்பையும் என்னை கூப்பிடுறேன்னு சொன்னேன். அவன் சொல்கிறா, அதுக்கு பதில் சொல்கிறா, மன்னவர் நாடும் மணிமுடியும் மாளிகை வாழ்வும் தோழியரும் பஞ்சனை சுகமும் பால் பழமும் படையும் குடையும் சேவகரும் ஒன்றாயினையும் காதலர் முன்னே காணல் நீர் போல் மறையாதோ. அது காணல் நீர் போல் இத்தனை இருந்து எல்லாமே மறைஞ்சு போயிடும். நம்மளுடைய இணைப்புக்கு முன்னாடி இத்தனையும் மறைந்து போகும் நாம் காதலிலே கூடிவிட்டால் என்று அங்கே அழகாக சொல்லிவிட்டு, பாடும் பறவை கூட்டங்களே பச்சை ஆடை தோட்டங்களே விண்ணில் தவழும் ராகங்களே, வேகம் போகும் மேகங்களே, ஓர் வழி கண்டோம் ஒரு மனமானோம், வாழிய பாடல் பாடுங்களேன், வாழிய பாடல் பாடுங்களேன். என்ன அழகான ஒரு கண்ணதாசனுடைய அந்த கவி வரிகள், அந்த பாடல் காட்சி, அந்த இடத்தினுடைய அந்த அழகு. இத்தனை பேரும் பாடிக்கிட்டு இருக்கும்போது, ரெண்டு பேரும் பாடிக்கிட்டு இருக்கும்போது அங்கேயும் நாலஞ்சு பெண்கள் மலை மேலே பாடிக்கிட்டு இருப்பாங்க, மலைக்கு கீழே நாலஞ்சு பெண்கள் வருவாங்க. அவங்களுக்கு இவங்களுக்கும் சம்மந்தமே இல்லை. அவங்க காட்டில் அது வந்து பின்னாடி கூடையை வச்சுக்கிட்டு ஏதோ வேலை பார்க்குறதுக்காக அங்கே போகிறவங்க. அவங்க அந்த லா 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 அப்படின்னு சொல்லிட்டு அதோடு அவங்க போயிடுவாங்க. ரெண்டு பேரையும் இணைத்து கூட ஆடுவது போல் அங்கே காண்பிக்கப்படுவதில்லை. ஒரு அழகான காட்சியை கண்டேன். நீங்களும் உங்களுக்கு நேரம் இருக்கின்ற பொழுது இந்த காட்சியை கண்டு ரசியுங்கள். ஒரு அழகான காட்சி. நன்றி, வணக்கம்.